அன்புக்குரிய சகோதரர்களே, அடுத்து மௌத் உறுதியாக அல்லாஹு தஆலா எழுதி வைத்தபடி வந்தே தீரும். எங்கிருந்தாலும் குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மௌத்தை சுவைத்தே தீரும். குல் இன்னல் மௌத்தல்லதீ தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீகும். எந்த மௌத்தை விட்டு நீங்கள் விரண்டோடுகிறீர்களோ ஃபஇன்னஹு முலாகீக்கும், அது உங்களை சந்திக்கும். ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. நீங்கள் அரண் அமைக்கப்பட்ட கோட்டைக்குள் இருந்தாலும், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத், நீங்கள் எங்கிருந்தாலும் அரண் அமைக்கப்பட்ட கோட்டைக்குள் நீங்கள் இருந்தாலும் மௌத் உங்களை வந்தடையும். வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. அப்ப மௌத் வந்தே தீரும், அதற்கு எந்த சந்தேகம் கிடையாது. மௌத் என்பது உறுதியாக ஒரு மனிதனை அடைந்தே தீரும். உறுதியான ஒன்றுக்காக உறுதியற்ற இந்த உலகத்தில் வாழுகிற மனிதன் உறுதியான ஒன்றுக்கு தயாராக வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மௌத்தாகுவதற்கு முன்னால். ஹயாத கபில மௌத்திக், இந்த வாழ்க்கை ஒரு சந்தர்ப்பம், அல்லாஹ் தஆலா ஒரு அவகாசமாக தந்திருக்கிறான். மௌத்தாகிற வரை, கடைசி தொண்டை குழியை ரூஹ் அடைகிற வரை அவகாசம் இருக்கிறது. ஆனால் அது எப்பொழுது வரும் என்று தெரியாது. மௌத் வந்தே தீரும், அது உறுதியாக வந்தே தீரும். நீங்கள் விரண்டோடினாலும் வந்தே தீரும், நீங்கள் ஒரு கோட்டைக்குள் ஒளிந்து கொண்டாலும் வந்தே தீரும், நீங்கள் தாயின் மடியில் தந்தையினுடைய அரவணைப்பில் இருந்தாலும் வந்தே தீரும். நான் அங்கிருந்தால் இங்கிருந்தால் தான் மௌத் வரும் என்று தெரியாது. சில பொழுது நீங்கள் பயணித்துக் கொண்டிருப்பீர்கள், சாய்ந்த சாய்ச்சலில் அப்படியே இருக்கையில் மரணித்து விடுவீர்கள். வீட்டிலே மனைவியோடு பேசிக் கொண்டிருப்பீர்கள், நினைப்பீர்கள் ஏதாவது ஒன்று மனைவிக்கு சொல்லலாமே, பிள்ளைகளுக்கு சொல்லலாமே என்று நினைப்பீர்கள், சொல்ல முடியாது, நாவு தடுமாறும், நீங்கள் மௌத்தாகுவீர்கள். சில பொழுது நீங்கள் பள்ளியில் மரணிக்கலாம், சில பொழுது நீங்கள் வெளியில் மரணிக்கலாம், பாதையில் மரணிக்கலாம், அல்லது ஒரு ஆக்சிடென்ட்ல வஃபாத்தாகலாம். எல்லாம் எப்படி என்று தெரியாது. திடீரென்று நீங்கள் ஒரு விபத்தில் சிக்கலாம், அல்லது எங்கேயாவது ஒரு வீதியில் மரணிக்கலாம். நல்ல மௌத்தை நாம் அல்லாஹ்விடம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் மௌத்தாகிற பொழுது நல்ல மௌத்தாக நாங்கள் மரணிக்க வேண்டும், நல்ல அல்லாஹ் விரும்பிய நிலையில் மரணிக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்விடம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் நாம் எங்கிருந்தாலும் இந்த சிந்தனை எங்களிடம் இருக்க வேண்டும். நாம் ஒரு பாவம் செய்கிற பொழுது இந்த பாவம் செய்கிற நிலையில் எனக்கு மௌத் வந்தால் பாவத்தை விட்டுருவான் மனிதன். ஏன்? அது ஒரு உபதேசம், அது ஒரு உபதேசி. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, மரணம் அது உறுதியாக இருக்கிறது. மரண வேளையில் மனிதர்கள் இரண்டு வகையாக இருப்பார்கள். மரண வேளையில இந்த மரணம் வருகிற பொழுது மனிதர்கள் இரண்டு வகையாக பிரிக்கப்படுவார்கள். சிலருக்கு மரணம் மகிழ்ச்சியானதாக இருக்கும், மரணம் நிம்மதியானதாக இருக்கும். சிலருக்கு மரணம்தான் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட சந்தித்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்களில் இருந்து விடுதலை பெறுகிற முதல் நிம்மதியாக இருக்கும். இது முஃமின்களுடைய நல்லடியார்களுடைய மரணம். ஆனால் சக்ராத் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் முஃமின்களுடைய மரணம் அது மகிழ்ச்சியானதாக, நிம்மதியானதாக இருக்கும். அதே மாதிரி காஃபிர்களுடைய, பாவிகளுடைய மரணம் மிக அகோரமானதாக இருக்கும். இரண்டையும் அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு காஃபியுடைய மரணம், ஒரு பாவியுடைய மரணம் அது எப்படி இருக்கும்? அவன் வாழுகிற பொழுதெல்லாம் மனோ இச்சைக்கு முன்னுரிமை கொடுத்து இந்த உலகத்தில் பாவமும் விஷமங்களும் அடாவடித்தனங்களும் செய்து அப்படியே மௌத்தை அவன் சந்திக்கிற பொழுது அவன் கடைசி நேரத்தில் தான் உணருவான், இந்த மௌத் என்பது உறுதியானது, இந்த மௌத்துக்காக, இந்த மௌத்துக்கு முன்னால் நான் தயார் செய்திருக்க வேண்டுமே என்று அவன் சிந்திப்பான். ஆனால் அந்த சிந்தனை கை கொடுக்காது, பலனளிக்காது. யகூதிகள், நசாராக்கள், காஃபிர்கள், முஷ்ரிக்கள் அவர்கள் மௌத்தை ஆசை வைக்க மாட்டார்கள், மௌத்தை அஞ்சுவார்கள். குறிப்பாக யூதர்கள், வலா யதமன்னவுனஹு, அவர்கள் மௌத்தை அவர்கள் ஆசை வைக்கவே மாட்டார்கள், விரும்பவே மாட்டார்கள், வாழவே நினைத்துக் கொண்டிருப்பார்கள். அப்படி வாழ்கிற ஒரு மனிதனுக்கு மௌத் மிக பயங்கரமாக வரும். قُلْ يَتَوَفَّاكُمْ مَلَكُ الْمَوْتِ الَّذِي وُكِّلَ بِكُمْ ثُمَّ إِلَى رَبِّكُمْ تُرْجَعُونَ. குல், நபியே சொல்லுங்கள், யதவஃபாக்கும் மலக்குல் மௌத், மலக்குல் மௌத் உங்கள் உயிரை கைப்பற்ற வருவார், அவர் உங்கள் உயிரை கைப்பற்றுவார். உங்களுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற மலக்குல் மௌத் உங்கள் உயிரை கைப்பற்றுவார். நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் மீட்டி கொண்டு வரப்படுவீர்கள், அல்லாஹ்வின் பக்கம் மீட்டி வைக்கப்படுவீர்கள். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அந்த வேளையில் மலக்குல் மௌத் உயிரை கைப்பற்றுகிற வேளையில், وَلَوْ تَرَى إِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُو رُؤُوسِهِمْ عِنْدَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا إِنَّا مُوقِنُونَ إِنَّا مُوقِنُونَ. சொல்லுவான், وَلَوْ تَرَى إِذِ الْمُجْرِمُونَ, மௌத்தாகிற வேளையில முஜ்ரிம்களை நீங்கள் பார்த்தால், பாவிகளை பார்த்தால் எப்படி இருப்பார்? அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்து, வலவ் தரா இதில் முஜ்ரிமூன நாகிசு ரூசிம், அவர்களுடைய தலையை கீழே போட்டு அவர்களுடைய தலையை தாழ்த்தியவர்களாக அல்லாஹ்விடத்திலே சொல்வார்கள், ரப்பனா அபுசர்னா, யா அல்லாஹ் எங்களுடைய ரப்பே, நாங்கள் பார்த்து விட்டோம், இவ்வளவு நாளும் பார்த்தோம், ஆனால் இன்று உண்மையாக கண்கூடாக நிதர்சனமாக நாங்கள் பார்த்து விட்டோம். ரப்பனா அபுசர்னா வசமிஅனா, கேட்டு விட்டோம். ஃபர்ஜஅனா, எங்களை உலகத்துக்கு திருப்பி அனுப்பு யா அல்லாஹ்.
நஅமல் சாலிஹன், சாலிஹான அமல்கள் செய்கிறோம். இன்னா, ஏன்னா எங்களுக்கு தெரியும், ஃபர்ஜனா நஅமல் சாலிஹன் இன்னா மூகினூன், நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் மௌத் என்பது உண்டு. இந்த மௌத்துக்காக அதன் பின்னால் வருகிற வாழ்க்கைக்காக நாங்கள் தயாராக வேண்டும் என்பது உறுதியா அல்லாஹ். இன்னா மூகினூன், நாங்கள் நம்பியிருக்கிறோம். ஃபர்ஜஅனா, திருப்பி அனுப்பியா அல்லாஹ். ولو شئنا لآتينا كل نفس هداها ولكن حق القول مني لأملأن جهنم من الجنة والناس أجمعين فذوقوا بما نسيتم لقاء يومكم هذا إنا نسيناكم وذوقوا عذاب الخلد بما كنتم تعملون. நாங்க நினைச்சிருந்தா, வலவு ஷிஅனா, நாங்க நினைச்சிருந்தா ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் நேர்வழியை கொடுத்திருப்போம். ஆனால் காஃபிர்களை கொண்டு பாவியை கொண்டு நாங்கள் நரகத்தை நிரப்புவோம் என்பது உறுதியான கவுலாக, உறுதியான வார்த்தையாகிவிட்டது, உறுதியான சொல்லாகிவிட்டது. லஅம்லஅன்ன ஜஹன்னம மினல் ஜின்னதி வன்னாசி அஜ்மஈன் ஃபதூகு பிமா நஸீதும் லிகா யௌமிக்கும் ஹாதா. இந்த நாளை நீங்கள் மறந்ததனால் அதனுடைய இந்த மரண வேளையினுடைய கஷ்டத்தை நீங்கள் சுவையுங்கள், அந்த மறுமையினுடைய வேதனையை நீங்கள் சுவையுங்கள். இன்னா நசீனாக்கும், நாங்களும் உங்களை மறந்துட்டோம். வதூகு அஸாபல் ஹுல்தி பிமா குன்தும் தஅமலூன். அந்த நிரந்தரமான அந்த வேதனை, நிரந்தரமாக நீங்கள் நரகத்தில் போடப்பட்ட பின்னால் அந்த வேதனையை, அந்த நரகத்தின் வேதனையை நீங்கள் சுவைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படும் என்றால், மரண வேளையிலே ஒரு மனிதன் கஷ்டப்படுவான், சிரமப்படுவான், கெஞ்சுவான், பாவியாக இருந்தால் கதறுவான்.